ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க சஹாபாக்கள், அல்லாஹ்வுடைய தூதரை குடும்பத்துக்கு செலவு செய்ய அள்ளி கொடுக்க சொல்றீங்களா, அதுக்கு என்ன அர்த்தம் வழங்கலைங்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, அத்ஐமுஹுன்ன மிம்மா தாக்குலூன், நீங்க சாப்பிடுறது அவங்களுக்கு சாப்பிட கொடுங்க. அதான் என்ன, அதுக்கு என்ன அர்த்தம்? நீங்க எது சாப்பிடுவீங்களோ அது மாதிரி அவங்களுக்கு கொடுங்க. நீங்க சாப்பிடுறது இவ்வளவுதான் உங்களுக்கு கெப்பாசிட்டினா அதுக்கு மேல கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் எதை அணுகிறீர்களோ அதுல இருந்து நீங்க அவங்களுக்கு அணிய கொடுங்க. இந்த தரா தராதரத்தை பார்த்துக்கிறீங்க, உங்களுடைய பொருளாதார நிலையை பார்த்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய நிலையை கஷ்டத்தில் இருக்குமையானால் நீங்க என்ன செய்யக்கூடாது, அதுக்கு மேல எல்லாம் மனைவிக்கு கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்ப பெண்கள் என்ன யோசிக்கணும்னு கேட்டா, நம்ம கணவருடைய வருவாய் என்ன, அந்த வருவாய் நமக்கு மட்டுமா சொந்தங்கிறத அவங்க யோசிக்கணும். அந்த வருவாய் நமக்கு மட்டுமா சொந்தம், மனைவிக்கு மட்டுமா சொந்தம்? ஒரு புருஷன் சம்பாதிக்கிறான்னு சொன்னா அந்த சம்பாத்தியத்தில் அவன் தாய்க்கு சொந்த பங்கு இருக்கிறது, அவருடைய அவருடைய தகப்பனுக்கு பங்கு இருக்கிறது. அந்த புருஷனுடைய சொந்தக்காரங்க ஏதாவது ஏழைகளா இருந்தாங்கன்னு சொன்னா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி யாராவது கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம கணவர் கொடுக்க வேண்டியது இருக்கிறது. இதுக்கெல்லாம் சேர்த்துதான் இவருடைய வருவாய். நீ முதல்ல பெண்கள் புரியணும். ஆண்களுக்கு வரக்கூடிய வருவாய் வந்து மனைவிக்காக மட்டும் அவர் சம்பாதிப்பது இல்லை. மனைவி மட்டும் கவனித்த நிலையில் அவர் மூத்தாகிவிட்டால் அல்லாட்ட தப்பிச்சுக்கிறவாரா? தாயை கவனிக்காம முதியோர் இல்லத்துல சேர்த்து விட்டுட்டு மனைவி மட்டும் கவனிச்சுட்டு இருந்தாருன்னா அல்லாட்ட தப்பிச்சுக்கிற முடியுமா? அப்ப அல்லாஹ் வந்து அவருக்கு ஏன் நீ தாயை கவனிக்கலன்னு கேட்பானா இல்லையா? கேட்பானா இல்லையா? அப்ப நம்ம புருஷன் நரகத்துக்குள்ள தள்ளக்கூடிய வகையில நம்முடைய டிமாண்டுகளை வச்சிடக்கூடாது. நம்ம கணவனுடைய பொருளாதாரத்தை என்ன செய்யணும், முதல்ல வருவாய் என்னன்னு பார்க்கணும். அந்த வருவாயில அவர் அவர் எதுக்கெல்லாம் கடமைப்பட்டு இருக்கிறாரு, அவரை நல்லவராக்குறதுக்கு பெண்கள் உதவணும், சொர்க்கவாசி ஆக்குறதுக்கு உதவணும். அவரை பாவியாக்குற அளவுக்கு என்ன செய்யக்கூடாது, நம்முடைய டிமாண்டுகளை அதிக அதிகப்படுத்தி சொந்தக்காரங்களுக்கு கொடுக்கறது எல்லாம் எடுத்து கஷ்டப்படுத்தி கொடுக்காத இது மாதிரி எல்லாம் ஆக்கி செஞ்சிடாம இதை கவனித்துக் கொள்ள வேண்டும். கணவனுடைய Quran ல கூட அல்லாஹ் ஒரு வசனத்துல சொல்லி காட்டுறான், அலல் மூஸி கத்ருஹு வ அலல் முக்திரி கத்ருஹு. வசதி உள்ளவன் அதுக்கு தகுந்தவாறு கொடுக்க வேண்டும், நெருக்கடியா உள்ளவன் அதுக்கு தகுந்தவாறு கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய வசதியை கவனத்தில் வைத்திருக்கிறான். கடன் வாங்கிட்டாவது கொண்டாந்து தாங்க கேட்கக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க. பெண்கள் என்ன செய்யறாங்க, இவன்ட்ட எந்த ஒரு சக்தியுமே இருக்காது. இந்த பெருநாள் வருது, பெருநாளைக்கு துணிமணி எடுக்கணும். துணிமணி எடுக்கிறதா என்ன, நாலு பேரை பார்த்து நம்ம பொறாமப்பட முடியாது. நம்ம புருஷனுடைய தகுதி என்னவோ அதுக்கு தான் ஆசைப்படணும். பக்கத்து வீட்டுல வந்து இருபதாயிரம் ரூபாய்க்கு பட்டுப்புடவை எடுத்துட்டாங்க, அது மாதிரி எனக்கு எடுத்தாண்டு எல்லாரும் கேட்க முடியாது. அந்த சக்தி புருஷனுக்கு இருக்கான்னு பார்த்து என்ன செய்யணும், கேட்கணும். அப்ப அவன்கிட்ட அந்த சக்தி இல்லைன்னு சொன்னா இது வேண்டி இல்லைங்க, இருக்கு உங்களுக்கு என்ன இருக்கு அது மாதிரி எடுத்து கொடுங்க, நீங்க நல்லதுதான் எனக்கு எடுத்துற போறீங்க என்கிற அளவுல கணவனை வந்து கஷ்டப்படுத்தாத வகையில் இருக்கணுமே தவிர அவனுக்கு சிரமத்தை கொடுத்தா என்ன செய்வான்னா அவன் போய் கடன் வாங்குவான், வட்டிக்கு போய் கடன் வாங்குவான். தௌஹீத்வாதியா இருந்தா வாங்க மாட்டான், இல்லைன்னா போய் என்ன செய்வான், வட்டி கடன் வாங்குவான், அல்லது முக்கியமான சொத்துக்களை போய் விற்பான். ஏதாவது ஒரு பல விஷயங்கள் என்ன செய்ய நண்பர்கள்ட்ட போய் கடன் வாங்கிடுவான். அப்ப கடன் வாங்கினா அவனுடைய சுயமரியாதை எல்லாம் போயிடும், அது திருப்பி கொடுக்க முடியாத நிலை வரும், அவனுக்கு எதனா டென்ஷன் வரும், தூக்கம் வராது, பலவிதமான பிரச்சனைகளுக்கு உள்ளாகுவான். அப்ப கணவன் வந்து கஷ்டம் நமக்காக கஷ்டப்பட்டு உழைக்கிறான், நம்ம வந்து அவனுக்கு சுமையை கொடுத்துடக்கூடாது என்பது என்ன செய்யணும், பெண்கள் வந்து புரிந்து கொள்ள வேண்டும்.
அதுல இது ஒரு சைடாச்சா. அடுத்து என்னன்னு கேட்டா சில பேர் வந்து நல்லா பறக்கத்தான் கொடுத்துருப்பான் நல்லா, ஆனாலும் வீட்டுக்கு கொடுக்குறது அப்படி எண்ணி எண்ணி கொடுப்பாங்க, அது போதுமானதா கூட இருக்காது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு வருஷத்துடைய இதை கொடுத்துருவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு என்னன்னா வருஷ வருமானம் தான் ஒண்ணு. ஒரு ஒரு தோட்டம் ஒண்ணு அந்த கைபர் பகுதியில் நெஞ்சிருச்சு, பதக்குங்கிற ஏரியாவுல அவங்களுக்கு ஒரு பெரிய தோட்டம் ஒண்ணு கிடைச்சது. அது போர்க்களத்துல வர்றவங்களுக்கு பங்கிட்டு கொடுப்பாங்கல்ல, அதுல இருந்து வரக்கூடிய வருமானம் வரும். அது என்ன செய்வாங்க, ஒரு வருஷ தேவைக்கு உள்ளது எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் அந்த பெண்கள் தான் நிர்வகிச்சுக்கிடுவாங்க எல்லாத்தையுமே. வருஷ வருஷம் தான் அந்த பேரிச்சம்பழம் மகசூல் உற்பத்தி ஆகும் இல்லையா, உற்பத்தி ஆகி வர்ற வருமானத்தை வருஷத்துக்கு ஒருக்கா பிரிச்சு கொடுத்துறோட சரி, மாசம் மாசம் அதை டென்ஷன் பண்ணிக்கிற மாட்டாங்க. அப்படியெல்லாம் மாசத்துக்கு தேவையானதை வருஷத்துக்கு தேவையானதை மனைவிகள்கிட்ட கொடுத்து நிர்வாகம் பண்ணக்கூடியதும் ஒரு முறை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தான் பண்ண. அன்றாட சாப்பாட்டுக்கு போய் ரசூல் கேட்க மாட்டாங்க, இன்னைக்கு சாப்பாட்டுக்கு அரிசிக்கு காசு தாங்க, அவங்க குழம்பு காசு தாங்கன்னு. சில ஆளுக்கு அப்படி இருக்கிறாங்க. அன்னைக்கு உள்ளது அன்னைக்கு போய் ஒண்ணு ஒண்ணு கேட்கணும். பெண்கள் என்ன செய்யணும், அரிசிக்கு தனியா கொடுப்பாரு, எத்தனை கிலோ அரிசி, ஒரு கிலோ, நேற்று ஒரு கிலோ வாங்கினீங்க, கால் கிலோ மிச்சம் இருக்குமே, இப்படி கேட்கறாங்க. இருக்கு, நேற்று ஒரு கிலோ வாங்கினேன், அப்ப முக்கால் கிலோ வாங்கினா இன்னைக்கு போதும்ல என்றெல்லாம் சொல்லக்கூடிய அளவுக்கு என்ன இருக்கிறாங்க. இப்படி எல்லாம் நம்ம புடிச்சு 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 செலவழிக்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. இது வந்து ஒரு குடும்பத்துக்கு இல்லாட்டி ஒன்று இல்லாட்டி பரவாயில்ல, அதான் உன்னுடைய தன்மை, உன் தகுதி அதுவா இருந்துச்சுன்னா அப்படி இருக்கலாம், தப்பு கிடையாது. தகுதி எல்லாம் நல்லா தந்திருக்கும் போது இப்படி கொடுக்கறதுனால ஒண்ணு வராதுன்னு வந்தா மொத்தமா கொடுத்துட்டு அவங்க கையை கையை கட்டிக்கிட்டு சேர்க்கட்டுமா, உனக்கு என்ன சேர்த்தானு தானே, ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் செலவு ஐயாயிரம் ரூபாய் கையில கொடுக்க வேண்டியதானே, மிச்சப்படுத்தி அவங்க வச்சுக்கிட்டு இருப்பாங்க, வேற ஒண்ணும் செஞ்சிட மாட்டாங்க. உனக்கு தான் அது உதவ போகுது, உங்களுடைய பிள்ளை குட்டிகளுக்கு தான் அவங்க தர போறாங்க. உங்களுக்கு ஒரு நெருக்கடி வரும்போது உங்களுக்கு அந்த பணத்தை தருவாங்க. அதனால நீங்க என்ன நினைக்க கூடாது, மனைவிட்ட கொண்டு இந்த பொருளாதாரத்தை கொடுத்துடக்கூடாது அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. அப்படி நடந்தால் உங்களுக்கு தேவையில்லாமல் தரலன்னு சொன்னா பொம்பளைகளுக்கு ஒரு உரிமை Islam கொடுத்திருக்கு. புருஷன் வந்து நல்லா பறக்கத்தா இருக்குது, ஆயிரம் ரூபாய் தேவை, ஆயிரம் ரூபாய்க்கு ஐநூறு ரூபாய் தான் தர்றான் அப்படின்னு சொன்னா தெரியாம எடுத்துக்கலாமா? இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கணவனுடைய காசை வந்து தேவைக்கு நியாயமாக எடுத்துக்கொள்வது வந்து மார்க்கத்துல அது திருட்டுல வராது, அது பாவத்துல அல்லாஹ் கேள்வி கேட்க மாட்டான். கோர்ட்ல கேஸ் போட்டாலும் இஸ்லாமிய அரசாங்கத்துல கேஸ் போட இயலாது. ஏன்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஒரு உங்க ஹிந்து அவங்க வர்றாங்க. ஹிந்துனா யாரு? ஹிந்தாமாங்கல்ல, ஹிந்தா இல்ல பேரு, ஹிந்து தான் அவங்க பேரு. அந்த அபூ சுஃபியானுடைய மனைவி முஆவியா இருந்தாங்க இல்லையா, அவங்களுடைய தாயார் ஹிந்து அவங்க. அவங்க வந்து ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கணவரை பத்தி பின்னாடி Islam த்துக்கு வந்துட்டாங்க, ஹிந்து Islam த்துக்கு வந்துட்டாங்க, கணவர் அபூ சுஃபியானு Islam த்துக்கு வந்துட்டாங்க. அப்ப ரசூலுல்லாஹ்ட்ட வர்றாங்க, வந்து என்ன செய்யறாங்கன்னா, இன்ன அபா சுஃபியான ரஜுலுன் ஸஹீஹுன். அபூ சுஃபியான் புருஷன் பேர் சொல்லி தான் சொல்றாங்க, வணங்கல. இப்போ என்னுடைய கணவர் அபூ சுஃபியான் இருக்காரு, அவர் ரொம்ப கஞ்சத்தனமான ஒரு ஆளா இருக்காரு. ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கணவரை பற்றி அந்த அம்மா வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அப்ப என்ன கேக்குறாங்கன்னா, ஃபஹல் அலைய ஜுனாஹும் அன் ஆகுத மின் மாலிஹி சிர்ரன், அவர்கிட்ட தெரியாம நான் அவருடைய காசை எடுத்துக்கொள்வது எனக்கு கூடுமா அவர் நிறைய காசு தான் வச்சிருக்கிறாரு, ஆனா தரமாட்டேங்கிறாரு, தேவைக்கு தரமாட்டேங்கிறாரு, தெரியாம எடுத்துக்கலாமா கேக்குறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹுதி அன்தி வ பனூகி மா யக்ஃபீகி பில் மஅரூஃப், நீனும் உன் பிள்ளைகளும் உங்களுக்கு எவ்வளவு நியாயமா தேவையோ, நியாயம்னா ரெண்டு பக்கத்துல எல்லாத்தையும் கவனிச்சு, முதல்ல உனக்கு தேவையா இருக்கணும், ரெண்டாவது அவரை பாதிக்காத அளவு இருக்கணும், இதெல்லாம் நியாயத்தில் அடங்கிரும். நியாயமான முறையில் உனக்கு எவ்வளவு தேவையோ அதை எடுத்துக்கொள், அது தப்பு கிடையாதுங்கிறாங்க. இது வந்து புகாரில ரெண்டாயிரத்தி இருநூத்தி பதினொன்னு, ரெண்டாயிரத்தி நானூத்தி அறுபது, ஐயாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது, ஐயாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி நாலு, ஆறாயிரத்தி அறுநூத்தி நாற்பது, இன்னும் நிறைய இடங்கள்ல இருக்கிறது. அப்ப இதுல என்ன வழங்குறது? வீட்டு தேவைகளுக்கு கணவர் போதுமானது கொடுக்கல என்று சொன்னால் அவர் வைத்திருப்பதை நம்ம என்ன செய்யலாம்? மனைவிமார்கள் அவ்வளவு உரிமை Islam த்துல எப்பயும் வேலைக்கு போறீங்க, எப்படிப்பட்ட உரிமை தந்திருக்கு? போதுமானதை தரலன்னு சொன்னா உங்க பொருள் மாதிரி எடுத்து செலவழிச்சுக்கிற வேண்டியதுதான், இதெல்லாம் கேட்க தேவையே கிடையாது. அதே நேரத்துல வந்து நீங்க அமானிதம் வாங்கி வச்சிருப்பான், தெரிஞ்சு எடுக்கணும். ஏதோ ஒரு ஆள் ரூபாய் கொண்டாந்து வாங்கி வச்சிருப்பான் திருப்பி கொடுக்கறதுக்கு, அதை சுட்ட முடியலன்னா மணி பரிசுல வச்சிருப்பான் வெளியே போறதுக்காக வேண்டி, அது இருக்குன்னு நினைச்சிட்டு ஹோட்டல்ல போய் உட்காருப்பான். நீங்க சுற்றுந்தீங்களா அவன் அங்க போய் அதெல்லாம் பாத்துக்கணும். வழங்குதா? அதை எடுக்கிறதுனால அவனை பாதிக்காதுங்கிற அளவு இருக்கு. அதான் நியாயம்ங்கிறது. நியாயம் என்னது? இவருடைய பணம் தானா, மித மிஞ்சி தான் இருக்குதா, இவன் வேற அப்படிலாம் தெரிஞ்சு அது கண்டிப்பா தெரியும் மனைவிக்கு. மனைவிக்கு புருஷனுடைய எல்லா விதமான நல்லது கெட்டதும் தெரியும். அது மாதிரி இருந்தால் என்ன செய்யலாம்? எடுத்துக்கொள்ளலாம். கணவனுடைய பணத்துல எப்படிப்பட்ட உரிமை கொடுத்திருக்குன்னா கேட்காம கூட எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது. அதே மாதிரி வந்து இந்த உணவுப் பொருள்களை பொறுத்த வரைக்கும் அது வந்து தான தர்மம் செய்யறது, சொந்தங்களுக்கு கொடுக்கறது, இதுகள் எல்லாம் புருஷன் பர்மிஷன் எல்லாமே கொடுக்கலாம். வீட்டுல சோறாக்குறீங்க, நல்ல பிரியாணி போடுறீங்க, அக்கா வீட்டுக்கு கொஞ்சம் கொடுத்து விடுங்க, தப்பு கிடையாது. இதுக்கெல்லாம் கணவன் பர்மிஷன் கேட்க வேண்டியது இல்லை. வழங்குதா? ஒரு கிலோ போட்டு ஆக்குறதுக்கு போல ஒரு ரெண்டு கிலோ போட்டு ஆக்கி என்ன செய்யலாம்? அக்கா வீட்டுக்கு தங்கச்சி வீட்டுக்கு அது மாதிரி கொடுத்து விடுங்க, கேட்கறாரு தர்மம் செய்யுங்க. இதெல்லாம் கணவன் கேட்க வேண்டியது இல்லை. கேட்காம நீங்க செஞ்சா அதுக்கு தர்மம் கூலி இருக்குங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கணவருடைய உணவுப் பொருளுக்கு தான் இருக்கா இது. அதுக்கான இங்க உள்ள நகையை தூக்கி தங்கச்சி கொடுத்து விட்டுறக்கூடாது, ரூபாய் எடுத்து கொடுத்து விட்டுறக்கூடாது. அது எதுக்கு மட்டும் உள்ளது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணவுப் பொருள் மட்டும் சொல்றாங்க. இது அன்ஃபகத்தில் மரஅத்து மின் தஆமி பைத்திஹாத், அவள் வீட்டில் உள்ள உணவுப் பொருள்களை ஒரு ஒரு பெண் வந்து செலவழித்தாலேயானால் கைர முஃப்சிதத்தின், அவனை நாசமாக்குற மாதிரி இல்லாமல், அவனை புருஷன் அவன் நாசமாக்கி தொலைகிற மாதிரி இருக்கிற நாலு மூட்டை அரிசி தூக்கி கொடுத்து விட்டுட்டு அவனை போய் சந்தையில விடுற மாதிரி அப்படி பண்ணிடக்கூடாது. அது இல்லாம அவன் நாசமாக்காத வகையில் அவள் செலவழிப்பாளேயானால் கானலகா அஜுருஹா பிமா அன்ஃபகத், அவள் செலவழித்ததற்காக அல்லாஹ்விடத்தில் அவளுக்கு கூலி இருக்கிறது. ஒலி ஜௌஜிஹா அஜுரு அஜுரும் பிமா கசப, அவன் சம்பாதிச்சதுனால அவனுக்கும் கூலி இருக்கிறது. இவன் இவனுடைய பொருளாதாரத்தில இருந்து எடுத்து உணவுப் பொருள்களுக்கு என்ன மார்க்கம் அனுமதி கொடுத்திருக்கு? பெண்கள் யாருக்கு வேண்டாலும் கொடுக்கலாம். எந்த அளவு கொடுக்கலாம்? ஏன்னா உணவுப் பொருளை கணக்கு பண்ண மாட்டாங்கல்ல. சோறாக்கி இருக்கு, பிச்சைக்காரன் வாசல் வந்துட்டான், போனை போட்டு கேட்டு ஒரு பிச்சைக்காரன் நிக்கிறான் கொடுக்கலாமான்னு கேட்க முடியும்? இது உணவு கே பசி கேட்டு வர்றான், இதெல்லாம் கணக்கு பண்ணி நம்ம ஆக்க மாட்டோம். நாலு பேர் இருந்தா அஞ்சு பேருக்கு தான் நம்ம ஆக்குவோம் சமையல் பண்றது. ஆறு பேர் இருந்தா ஒரு பத்து பேருக்கு தான் நம்ம சமையல் பண்ணுவோம். இது கொஞ்சம் முடிஞ்ச அது எது எது எதிர்பார்த்து கொடுப்போம்? நாலு பேர் திடீர்னு வந்துருவாங்க, யாருக்கா கொடுக்க வேண்டி இருக்கு. இந்த மாதிரி வரக்கூடிய கணவர் யாராவது கூட்டிட்டு வந்துருவாரு. இதெல்லாம் கணக்கு பண்ணி கரெக்டா திட்டம் போடலாம் யாரும் செய்ய மாட்டாங்க, கூட தான் இருக்கும். அப்ப இதெல்லாம் வந்து உணவுப் பொருள்களை யாராவது தர்மம் கேட்டு வந்தாங்கன்னா கொடுக்கலாம், சொந்த பந்தங்களுக்கு கொடுத்து விடலாம். இதுக்கெல்லாம் ஒண்ணு ஒண்ணுக்கு போய் என்ன செய்யக்கூடாது, பர்மிஷன் கேட்டுட்டு இருக்க அவசியம் கிடையாது. இப்படி செஞ்சா அவனுக்கு எப்படி உங்க அக்கா விட்டு கொடுத்த, எப்படி தங்க இவனு கேட்க முடியாது. ஏன் இந்த Hadhees ஐ காட்டு போயிட வேண்டியது. ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, போய் அல்லாட்ட கூலி கிடைக்கும், நான் கொடுத்தேன்ல, எனக்கும் அல்லாட்ட கூலி உனக்கும் கூலி, போயிட்டே அப்படின்னு சொல்லிடலாம். அந்த அளவுக்கு என்ன செய்யுது, கணவனுடைய சொத்துக்கள் அப்படி ஒரு உரிமையை கொடுக்கிறது. அதே மாதிரி வந்து உம்மு சலமா, உம்மு சலமா யாரு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி. அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய மனைவியா இருந்தாலும் அதுக்கு முன்னாடி அவங்க அபூ சலமாவுக்கு மனைவியா இருந்தாங்க. அபூ சலமா மூலமா அவங்களுக்கு பிள்ளைகள்லாம் இருந்தது. இந்த உம்மு சலமா அவங்களுக்கு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு முன்னாடி வேற ஒருத்தர் அபூ சலமாங்கிற கணவர் இருந்தாரு. அந்த கணவர் மூலமா பிள்ளைகள்லாம் வச்சிருந்தாங்க. அந்த நேரத்துல கணவர் இறந்தவொடனே ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, அபூ சலமா மேல ரசூலுல்லாஹ்வுக்கு ரொம்ப பிரியம். அந்த ஒரு வகையில அவங்களே போய் என்ன செய்யறாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னு வைங்களேன். அப்படி உம்மு சலமாவை திருமணம் செய்யும் பொழுது உம்மு சலமாவுக்கு பிள்ளைகள் இருந்தார்கள். அவங்களுக்கு அந்த முந்தின கணவன் மூலமாக உள்ள பிள்ளைகள் எல்லாம் இருந்தார்கள். அப்ப இவங்களுக்கு என்ன வருதுன்னு கேட்டா, நீங்க செலவுக்குன்னு எனக்கு தந்துடுறீங்க, ஒரு சிலர் மொத்தமா கொடுத்துருவாங்கல்ல, அன்றாடம் கொடுக்க மாட்டாங்கல்ல. இந்த பொருளாதாரத்தை வந்து ஏன் உங்க பிள்ளைகளை, ஏன் புள்ளானா ஏன் பிள்ளைகளுக்கு நான் செலவு செய்தால் எனக்கு கூலி கிடைக்குமான்னு கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் உம்மு சலமா கேட்கிறாங்க, அந்த பிள்ளைகள் என்னோட இருக்கிறாங்க, நான் தான் உங்களை சுமந்து பெற்றிருக்கிறேன், என்னதான் இருந்தா நான் தான் உங்களுக்கு தாய், ஆனா நீங்க எனக்கு தந்திருக்கிறீங்க, இதுல இருந்து வந்து நான் வந்து என்னுடைய பிள்ளைகளுக்காக வேண்டி நான் செலவழித்தேனேயானால் அதுக்காக வேண்டி எனக்கு ஏதாவது கிடைக்குமா கேட்கிறாங்க. எப்படி கேட்கிறாங்க? ஹல்லி மின் அஜ்ரின் ஃபீ பனி அபூ சலமா, அபூ சலமாவுடைய பிள்ளைகள் என்கிட்ட இருக்கிறாங்களே, அபூ சலமா மூலம் பிறந்த பிள்ளைகள், அவர்களுக்காக வேண்டி அன் உன்ஃபிகா அலைஹிம், நான் செலவு செய்தால் எனக்கு ஏதாவது கூலி கிடைக்குமா, அல்லாஹ்விடத்தில் எனக்கு நன்மை கிடைக்குமா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, ஏன்னா இன்னமாகும் பணிய, அவங்க என்னுடைய பிள்ளைகள், அபூ சலமாவுடைய பிள்ளையா இருந்தாலும் நான் தான் உங்களை பெற்றிருக்கிறேன், எனக்கு உங்க பிள்ளைகளா இருக்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, நாம் லக்கி அஜ்ருமா அன்பக்த அன்பக்தி அலைஹிம், அவங்களுக்கு நீ என்ன செலவு செஞ்சிருக்கிறாயோ அதுக்குரிய கூலி அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது. அப்ப கணவரிடமிருந்து உள்ள பொருளாதாரத்தை அந்த கணவருக்கு சம்பந்தம் இல்லாத பிள்ளைகளுக்கு, வேற ஒரு கணவன் மூலமாக பெற்ற பிள்ளைகளுக்கு அந்த தாய் செலவழித்தால் அது வந்து கூடுதலா கூலியை தரக்கூடிய ஒரு காரியம், செலவழிக்க செய்யலான்னு வருங்கிறது. இப்ப கணவனுடைய வருமானத்துல நம்ம வீட்டுக்கு மட்டும் தான் வச்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த பெண்ணு சம்பந்தப்பட்ட அவங்க சொந்த பந்தங்களுக்கு என்ன செஞ்சுக்கலாம், செலவு செஞ்சு கொள்ளலாம், அது கூலி கிடைக்கும். இது புகாரில ஐயாயிரத்தி ஐம்பத்தி நாலாவது Hadhees ல இது இடம்பெற்றிருக்கிறது. அப்ப பெண்களுக்கு வந்து செலவு செய்யறது வந்து அவ்வளவு உரிமை கொடுத்திருக்குது. அது இது ஒரு வகை. இன்னொன்னு என்னன்னா, பெண்கள்கிட்ட சுயமா வேற காசு இருக்கும். ஏன்னா அவங்க வந்து வாரிசு முறையில அவங்களுக்கு சொத்து வந்திருக்கலாம், தாப்பன் இறந்து போயிருப்பாரு, அவங்கள்ட்ட இருந்து சொத்து வந்திருக்கலாம், அல்லது கல்யாணம் காட்சின்னு சொல்லி சேமிப்பு ரூபாய் கொடுப்பாங்க, அதை சேர்த்து வச்சிருக்கலாம். அல்லது கணவரே மாசத்துக்கு இவ்வளவு நிர்ணயிச்சு கொடுத்துருவாரு, மாசம் பத்தாயிரம் ரூபான்னு கொடுத்துருவாரு, ஐயாயிரம் ரூபாய் செலவு பண்ணுவாங்க, ஒரு ஐயாயிரம் ரூபாய் மிச்சமா கூட வச்சிருப்பாங்க. இப்படி பெண்கள்கிட்ட அவங்களுக்குன்னு என்ன இருக்கு, சில சொத்துக்கள்லாம் இருக்கும். அது மாதிரி நகை நட்டு அதுன்னு அவங்க சேர்த்து வச்சிருப்பாங்க. இதெல்லாம் அவங்கள சேர்ந்ததுதான். அல்ல கணவனை என்ன செய்வான், சந்தோஷத்துல அடிக்கடி வாங்கி கொடுப்பான். இந்த இந்த பொருளாதார உணவு உடை அல்லாம என்ன